அமரர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்களின் எண்ணக்கருவில் ஆரம்பமான கம்மெத்த சமூக சேவை திட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியிலுள்ள பயனாளிகள் அவருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நிகழ்ச்சிகளையும் இன்று ஏற்பாடு செய்திருந்தனர். சீனிபுர விகாரையின் விகாராதிபதி கம்புராவல ரத்தனபால தேரரின் தலைமையில் நடைபெற்ற இந்த தர்ம போதனையை கந்தளாய் சீனிபுர கிராமத்தில் ஆரம்பிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தின் உறுப்பினர்கள், கிராம மக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். வெலிகம பொராலுகம கிராமத்தில் ஆரம்பிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தின் உறுப்பினர்கள், கிராம மக்கள் இணைந்து அமரர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்களை நினைவு கூறும் வகையில் தர்ம போதனையொன்றையும் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் முத்துகமுவ நீக்ரோதாராம விகாராதிபதி தேனகம திலக்கசிறி தேரர் கலந்து கொண்டார்.
දින්නම් පේතානං උපකප්පති.
மொனராகலை டெம்வத்த கிராமத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள குடிநீர் திட்டத்தின் உறுப்பினர்கள் மற்றும் கிராம மக்களின் ஏற்பாட்டில் நக்கல டெம்வத்த விகாராதிபதி மடுகஹபட்டியே ராகுல தேரரின் தலைமையில் தர்ம போதனை நடாத்தப்பட்டது. அமரர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்களின் நினைவாக மற்றுமொரு தர்ம போதனை நாகொலகனே புராதன ரஜமகா விகாராதிபதி வலத்வவே ராகுல தேரர் தலைமையில் நடைபெற்றது. குருநாகல் அஹட்டுவெவ மஹிந்த ஆரம்ப பாடசாலையை காட்டு யானைகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக கிராமத்தில் மின்சார வேலி அமைக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்துக்காக ஸ்தாபிக்கப்பட்ட சவிய உறுப்பினர்களால் தர்ம போதனை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அம்பாறை லாகுகல கதஹிதகம கிராமத்தில் ஆரம்பிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தின் உறுப்பினர்கள், கிராம மக்களால் தர்ம போதனை ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டது. குருந்துகொல்லே சாரானந்த தேரர் இந்த போதனையை நடத்தினார்.